இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித மரியாவின் பெருங்கோயில் நேர்ந்தளிப்பு. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினான்கு, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று முடிய. சிந்தனை துளிகள். தனிமையில் பலசாலி வளர்கிறான், பலவீனன் தேய்கிறான் என்று சொல்வார்கள். பிறரால் நமக்கு தனிமை வழங்கப்பட்டால் அது சிறை. நமக்கு நாமே தனிமையை ஏற்படுத்தி கொண்டால் அது வளர்ச்சியின் படிக்கட்டு. தனிமையில்தான் ஒருவன் தன்னை உணர்ந்து கொள்ள முடியும். தன்னை அறிகிறவன் இறைவனை அறிவான். பெரிய புயல் காற்றில் அல்ல, மென்காற்றில்தான் எசாயா இறைவனை உணர்ந்தார். ஆண்டவர் இயேசுவும் இரவில் தனிமையான இடத்திற்கு சென்று ஜெபித்தார், பகலில் போதித்தார். இரைச்சலும் நெருக்கடியும் நிறைந்த வாழ்விலே தனிமையின் இனிமையையும் அதனால் விளையும் நற்பலனையும் தேடுவோம், கண்டடைவோம். அன்பார்ந்தவர்களே, திருத்தந்தை மூன்றாம் சிக்ஸ்துஸ் காலத்தில் புனித கன்னிமரியாவின் ஆலயம் பேராலயமாக எழு எழுப்பப்பட்டது. ரோமையில் இருக்கும் இப்புகழ் வாய்ந்த பேராலயம் சென்ட் மேரி மேஜர் என்று அழைக்கப்படுகிறது. கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றில் எபேசுஸ் பொதுச்சங்கத்தில் கன்னிமரி தேவனின் தாய் என்று வரையறுக்கப்பட்டது நினைவாக அமைந்துள்ளது. ஒரு பாரம்பரியம் கூறுவது போல ஐந்தாம் நூற்றாண்டில் பத்திரிசியன் குலத்தை சேர்ந்தவரும் பக்தி உள்ளவருமான ஜான் என்பவர் தன் திருமணத்திற்கு பின் வெகு நாட்களாக குழந்தையின்றி இருந்தார். தன்னிடம் இருந்த ஏராளமான பொருட்களை ஒரு நல்ல காரியத்திற்கு செலவிட விரும்பினார். அந்த கருத்துக்காக அவரும் அவரது மனைவியும் சேர்ந்து மரியன்னையிடம் உருக்கமாக வேண்டினர். ஒரு நாள் உறக்கத்தில் மரியன்னை இருவருக்கும் காட்சியளித்து அருகில் இருந்த மலையில் பனி உறைந்துள்ள ஓர் இடத்தில் தமது பெயரால் ஒரு ஆலயம் கட்டும்படி கேட்டுக்கொண்டார். மறுநாள் காலையில் அவ்விருவரும் திருத்தந்தையிடம் சென்று இந்த செய்தியை அறிவித்தனர்.
திருத்தந்தை லிபேரியுஸ் இதை கேட்டு வியந்தார். ஏனெனில் அவருக்கு அதே இரவில் மரியன்னை காட்சியளித்து அதே மலையின் மேல் ஓர் ஆலயம் எழுப்ப சொல்லியிருந்தார். உடனே ஏராளமான நம்பிக்கையாளர்களை அழைத்து கொண்டு கன்னிமரி குறித்த இடத்திற்கு சென்றன. குறிப்பிட்ட ஓர் இடத்தில் உறைபனி விழுந்திருப்பதையும் ஒரு பெரிய கோவிலின் அளவுக்கு பனியால் குறிக்கப்பட்டிருப்பதையும் அங்கு சென்ற அனைவரும் கண்டு வியப்பு அடைந்தனர். திருத்தந்தையின் உத்தரவோடு முன் சொல்லப்பட்ட ஜான் தனது சொந்த செலவில் ஒரு ஆலயத்தை கட்டி முடித்தார். இன்று வரை அங்கே பல புதுமைகள் நடந்து வருகின்றன. நாமும் நம் வசதிகளுக்கு தக்கவாறு ஆலய பராமரிப்புக்கு உதவுவோம். எப்பொழுதெல்லாம் ஆலய திருநிலைப்படுத்தும் திருநாள் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நமது உடல் இறையருளால் தூயாவின் மூவொரு கடவுளின் ஆலயமாக திருநிலைப்படுத்தப்பட்டதென்ற மாபெரும் நிகழ்வினை நன்றி உணர்வுடன் சிந்திப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அன்னை மரியாவிடம் காணும் பிறநலம் என்னிடம் உள்ளதா? தாழ்ச்சி என்ற மனநிலையோடு செயல்படுகின்றேனா? குறிப்பு உணர்ந்து பணிவாழ்வில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அன்னை மரியாவிடம் உள்ள தாழ்ச்சி, எளிமை, கீழ்ப்படிதல், பிறநலம் போன்ற பண்புகளில் சிறந்து விளங்கி சான்று பகர்ந்திட உதவி செய்யும். ஆமீன்.